Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சூப்பரான பதவிகளுக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இரண்டு மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவு தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கிளார்க் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் பதவிகளுக்கான விண்ணப்ப படிவு தான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் ரீசெண்டாக எடுத்தால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்டிட்டு செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை எழுதிருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய நேம் எழுதிருங்க, ஃபாதர் நேம் எழுதிருங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், மேலா ஃபீமேலான்றது எழுதிருங்க. Educational qualification details, additional qualification details, nationality and native place, religion, community, ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, அதர்ஸ்ன்றதை டிக் பண்ணிவிடுங்க. கேஸ்ட் வித் சப்கேஸ்ட், திருமண நிலை, நிரந்தர முகவரி, ப்ரெசன்ட் அட்ரஸ், ரைட்டுங்களா? இமெயில் ஐடி எழுதணும். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. டேட்டு ப்ளஸ் எழுதிடுங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். District legal service authority Tirunelveli. So அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா full time legal aid lawyers பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான விண்ணப்ப படிவு திருநெல்வேலி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவில் அமைக்கப்பட்டுள்ள legal aid defence council system பணியாற்ற வழக்கறிஞர்கள் மற்றும் சப்போர்ட்டிங் ஸ்டாஃபிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது.
விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 6/9/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: தலைவர் அவர்கள், திருநெல்வேலி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாவட்ட நீதிமன்ற வளாகம், திருநெல்வேலி 627002 என்ற முகவரிக்கு பதிவு தபாலுடன் இணைந்த ஒப்புகை அட்டையுடன் தபால் அனுப்பவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, deputy chief legal aid defence counsel 2 post, salary பார்த்தீங்கன்னா 50,000 தராங்க. Practice in criminal law for at least 7 years இருக்கணும். இதில் கூடுதல் தகுதிகளும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. Assistant legal aid defence counsel 4 post, salary 30,000. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா practice in criminal law from 1 to 3 years. Office assistant கிளார்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி 20,000 தராங்க. ஆஃபீஸ் பியூனு 2 போஸ்ட்டு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th fail pass, salary 12,000 வந்து தராங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு தான். ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கன்னியாகுமரி மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். சப்போர்ட்டிங் ஸ்டாஃப், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லீகல் எய்ட் அட்வொகேட்ஸ் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாவட்ட நீதிமன்ற வளாகம், நாகர்கோவில். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா the chairman, district legal service authority, ADR centre, combined court building, court road, Nagercoil 629001. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 2/9/2024.
என்னென்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு. ஸோ அதற்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து 20,000 தராங்க. ஆஃபீஸ் பியூனு 2 போஸ்ட்டு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா valid light motor vehicle licence இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபாய் வந்து தராங்க. ஸோ இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Deputy Chief Legal Defence Counsel 2 post. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா practice in criminal law for at least 7 years. இதில் கூடுதல் தகுதிகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 60,000 தராங்க. அசிஸ்டன்ட் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சில் 4 போஸ்ட்டு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா practice in criminal law from 1 to 3 years. Salary பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 35,000 வரைக்கும் தராங்க. ஸோ இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.